அதாவது இந்த பிஎல்ஓ இருக்காங்க, பூத் லெவல் ஆபீசர், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். அவங்க யாருக்குமே என்ன சரியான ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்லல, பாஜகவினுடைய எம்எல்ஏ அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ போறேன் பாருங்க.
SIR. ஆனா நிறைய இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, எஸ்ஐஆரிலே பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை. அவர்கள் வந்து வீடுகளுக்கு போறதில்லை, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்களெல்லாம் வாங்கங்கிறாங்க, யார் ஃபார்ம் வேணாலும் கொடுக்குறாங்க, ஒரு டிக் மட்டும் பண்றாங்க, சரியான சோதனை செய்வதில்லை. அதுக்கு இப்ப வந்து புதுசா கிடைச்சிருக்கிற காரணம் SIR. ஆனா நிறைய இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, எஸ்ஐஆரிலே பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை. அவர்கள் வந்து வீடுகளுக்கு போறதில்லை, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்களெல்லாம் வாங்கங்கிறாங்க, யார் ஃபார்ம் வேணாலும் கொடுக்குறாங்க, ஒரு டிக் மட்டும் பண்றாங்க, சரியான சோதனை செய்வதில்லை.
அதான் மக்களே, பாஜக எது கொண்டு வந்தாலும் ஏன் எதுக்குறீங்கன்னு ஒரு சிலர் வந்து கேக்குறீங்க. அதாவது மக்களுக்கு விரோதமான சட்டங்களை மட்டும்தான் பாஜக கொண்டு வருது. அதை தவிர வேற எந்த ஒரு மக்கள் நலன்